ஊரு தேசம் போய் வந்தேன், உலகமெல்லாம் சுத்தி வந்தேன். அடி ஒய்யார நடையழகு, அடி ஒய்யார நடையழகு, உடுக்கைய போலிடையழகு, அடி உன்ன போல பேரழகி. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உடனே இழிச்சிருவேன். அடி உன்ன போல பேரழகி பொன்னமராவதி ஜில்லாவில இல்லை அடி. ஆப்பக்கட அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, ஓரங்கட்டு ஓரங்கட்டு என்னத்தாக ஓஹோ சிமெண்ட் மூட்டையில இருக்கிறது. என்னத்தா என்ன என்னத்தா என்னத்தா பொழந்துக்கு நிக்கிறேன். ஆமா, எட்டு எட்டு வயசு புள்ள இந்த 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 எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டு ராலா இந்த வெட்டு, எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டு ராலா இந்த வெட்டு. தொட்டு தொட்டு பேசி நாக்க ஏ புள்ளக, தொட்டு தொட்டு பேசி நாக்க ஏ புள்ள, என்ன விட்டு தூரத்துல, என்ன விட்டு தூரத்துல போகிறீங்க ஏ புள்ள, என்ன விட்டு தூரத்துல போகிறீங்க ஏ புள்ள, ஏ புள்ள, ஏ புள்ள.
காட்டுப்பட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ளே சந்திக்கலாம் வாடி உள்ளே. காட்டுப்பட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்திக்கலாம் வாடி புள்ள. அடி நீ கொடுத்த வெத்தலதான் எனக்கு நித்தமும் சபக்குதடி. அடிய ஒத்தையில போறவள கன்னி முத்தம்மா, நம்ம ஒதுங்கி நின்னு பேசிக்குவோம் செல்லையம்மன் கோயில் பக்கம்மா. அடி ஒத்தையில போறவள கன்னி முத்தம்மா, நம்ம ஒதுங்கி நின்னு பேசிக்குவோம் செல்லியம்மன் கோயில் பக்கம்மா.
செல்லி
சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்திக்கலாம் வாடி புள்ள. சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்துக்கெல்லாம் வாடி புள்ள. சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்துக்கெல்லாம் வாடி புள்ள. நீ கொடுத்த வெத்தலதான், நீ கொடுத்த வெத்தலதான் நித்தமும் சவக்கு அடி ஒத்தையில, அடிய ஒத்தையில போறவள கன்னி முத்தம்மா, நீங்க ரெண்டு பேசிக்குவோம் தப்பு பக்கம்மா. அடி ஒத்தையில போறவள கன்னி முத்தம்மா, நீங்க ரெண்டு பேசிக்குவோம் தப்பு பக்கம்மா. ஆமா அண்ணாவி.
அடி இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயின்னு இந்த பிகர் தாண்டா வேல்டு பியூட்டி குயின்னு. அடி கொக்கோ கொள்ளா கொள்ளிக்கு விட்டா பொங்கு, ஏ ஆளு அவன் நடந்து வந்த பங்கு. பஞ்சவர்ண பச்சை கிளி இந்த மாமாவுக்கு புச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி.
பச்சை கிளி
நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மஜவா இருக்கு மொழிப்பு, தமிழுக்காரு மறைச்சு போடுவாரு கோழிப்பு. தீபாவளிக்கு வாங்கி குத்த புடவை, புடவைய கட்டி விட எப்ப என்ன விடுவேன். அடி இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் என் தாண்ட வேல்டு பியூட்டி குயினு. அடி இந்த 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 அடி இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு, என் பிகர் தாண்ட வேல்டு பியூட்டி குயினு. அடி கொக்கோ கொல்லா கொல்லிக்கு விட்டா பொங்கு, என் ஆளு அவன் நடந்து வந்த பங்கு. ஓடி
சண்டாள சிரிக்கி ஒருத்தி சரஞ்சரமா பேசி பழகி என்ன சந்தியில நிக்க விட்டுட்டா, என்ன தந்திரமா சிக்க வச்சுட்டா. கணக்கு புக்கை எடுத்தாலே மணக்கு தடி ஓ நினப்பு, தமிழுரைய படிச்சாலே தங்கமே ஓஞ்சிரிப்பு. பருவ தேர்வு பரீட்சையிலவோ ஒரு கடவை எழுதி வச்சேன், பத்து மார்க்கு இருக்குதுன்னு சத்தியம்மா நினைச்சிருந்தேன். காதலிக்க ஆசைப்பட்டு காசையெல்லாம் இழந்த நடி, உன்னை நினைச்சுக்கிட்டு பைத்தியம்மா அலைஞ்ச நடி. கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்தான், கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்தான். நான் அதுக்கு மேல பறிச்செழுதி வெகிழாகி கிடக்கனடி. உன்னை காதலிச்சு கவலையோட வாழுறேன், உன்னை கணமத்தான் பூவை போல வாடுறேன். உன்னை காதலிச்சு கவலையோட வாழுறேன், உன்னை கணமத்தான் பூவை போல வாடுறேன். புதுக்கோட்டை போய் நான் தங்க முடியல, உன்னைய பார்க்காம என்னாலையும் தூங்க முடியல. புதுக்கோட்டை போய் நான் தங்க முடியல, உன்னைய பார்க்காம என்னாலையும் தூங்க முடியல. உன்னை காதலிச்சு கவலையோட வாழுறேன், உன்னை கணமத்தான் பூவை போல வாடுறேன்.
அடி கல்லோட கல்லுரச கடல் தண்ணியும் மீனுரச. ஆடி கல்லோட கல்லுரச கடல் தண்ணியும் மீனுரச. அடி உன்னோட நாவரசு, அடி உன்னோட நாவரசு, இங்க ஒருத்தருக்குமே பொருட்களடி. கலையே உன் விழி கூட கவி பாடுது. கலையே உன் விழி கூட கவி பாடுது. தங்கச்சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுது, ஒளி வீசுது. கலையே உன் விழி கூட கவி பாடுது.
அடிக்குட்டி முத்து குடபுடிச்சு மிளகு சம்பா நாத்துப்பாவி.
போடியா போடியா போடியா. ஆமோ
அடிக்குட்டி முத்து குடபுடிச்சு மிளகு சம்பா நாத்துப்பாவி.
ஆமானசா.
அடி பச்சை குடபுடிச்சு உன்னைய நான் பதம் பார்க்க வாரேன் புள்ளே. அடி பச்சை குடபுடிச்சு உன்னைய நான் பதம் பார்க்க வாரேன் புள்ளே. அடி என்னைக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அது ஏன்டி புள்ள. என்னைக்கு முன்ன பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அது ஏன்டி புள்ள. அந்த முன்னெழுத்து ஆள தானே படாப்படுத்துது, என் தலையெழுத்த மாத்த தானே உன்னை தேடுது. இந்த முன்னெழுத்து ஆள தானே படாப்படுத்துது, என் தலையெழுத்த மாத்த தானே உன்னை தேடுது. அடி துமுறு பிடிச்ச சிரிக்கி என்ன கண்டுக்காம போற, நான் குரல் வலிக்க கத்துறேன் என்னைக்கு நீ வார. என்னைக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அது ஏன்டி புள்ள.
சொல்ல முடியலடி, எதுக்கு சொல்ல முடியலடி, சொல்ல முடியல, சொல்ல நினைச்சத சொல்ல தெரியலடி, என் காதல் பொடியலடி, ஓ முத்து சிரிப்பு பிடிக்கும் முன்னு சொல்ல முடியலடி, ஓ கண்ண குழியும் பிடிக்கும் முன்னு சொல்ல முடியலடி, ஓ உதட்டு மச்சம் பிடிக்கும் முன்னு சொல்ல முடியலடி,
எதுக்கு சொல்ல முடியல? பங்காளி நோட்டச்சு அங்கே
உன் கருத்த கூந்தல் பிடிக்கும்னு சொல்ல முடியலடி, சொல்ல முடியலடி, சொல்ல முடியலடி, சொல்ல முடியல, சொல்ல நினைச்சத சொல்ல தெரியலடி.
சிக்குவாயா?
அவர் சொல்றாரு, அவன் சொல்ற சொல்ற ஆமா ஆமா. குற்றால மலையிலே இந்த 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 குற்றால மலையிலேயே குதித்து வந்த தமிழிலே, குற்றால மலையிலேயே குதித்து வந்த தமிழிலே, பற்றாத பேரழகை நீ ஆடு, தென்றலே வந்தாடும் அருவியிலே நீ ஆடு. காவியத்தின் ஒரு மகளே சோவியத்தின் திருமகளே, காவியத்தின் ஒரு மகளே சோவியத்தின் திருமகளே, ஓவியத்தின் பெருமகளே நீ ஆடு, எங்கள் தங்க திருமருமகளே நீ ஆடு. குற்றால மலையிலே குதித்து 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 குற்றால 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 மலையிலேயே குதித்து வந்த தமிழிலே பற்றாத பேரழகை நீ ஆடு, தென்றலே வந்தாடும் அருவியிலே நீ ஆடு. ஓடியா.
ஏமா அந்த நேரம் பார்த்து அடி எனக்குள்ள புகுந்துகிட்ட, ஆதாரம் இல்லாமலே என்ன சேதாரமாக்கி விட்ட. காதோர லோலாக்கு உர்கோல பல்லாக்கு நான் பார்த்த பின்னால தள்ளாடுற. நீ யாரோடும் பேசாத நான் தாங்க மாட்டேனே, நீதானே நான் வாங்கும் மூச்சாங்குற. ஓனத்தீல பொருளும் சுருள் முடிய உன் கையால நீயும் ஒதுக்கையில. அடி கத்துக்குட்டி பய மனசு அடி கல்லாங்காடுதடி. ஓமத்தியில இருக்கும் மாரழக மாறாப்ப போட்டு நீயும் மறக்கையில. பச்சை புள்ள பய மனசு அடி பம்பரம்மா சொல்லலுதடி. புத்தியில புளியா இருந்த என்ன புன குட்டி போல நீதான் மாத்தி புட்ட. மத்தியான வெயிலா தெரிஞ்ச என்ன மார்கழி பணியா மாத்தி புட்ட. எங்கு ரண்டி தூங்கலடி நீயும் வந்தா தாங்கு வண்டி. எங்கு ரண்டி தூங்கலடி நீயும் வந்தா தாங்கு வண்டி. அந்த இடத்துல இருக்கிற மச்சான் எனக்கு ராசி புள்ள. அந்த இடம்னு தெரிஞ்சு கணித்தோம் என்னோட கொள்ளைக்கு வாட்டி புள்ள. ராசியான மச்சான் தாண்டி அடி உன்னை என்ன ஜோடி செத்தது. யோசிக்காம ஓடி வாடி என் கண்ணு ரெண்டு பூ பூத்தது. அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த இடத்துல இருக்கிற மச்சான் எனக்கு ராசி புள்ள. அந்த இடம்னு தெரிஞ்சு கணித்தோம் காட்டுப்பட்டி ஊருக்கு வாடி புள்ள.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சில ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம்.
அம்புட்டு பட்டையோட இருக்கு.
ஆமா ஆமா, என்னதான் என்னதான் நாங்க கச்சேரி மேடையில ஆனாலும் காசை பணத்தை பார்க்காம நீங்க செலவு பண்ணி நீங்க தரையில உட்காந்துருக்கும் போது நான் மேடையில நல்லா இருக்குது. அதனால உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலாம்ட்டு. ஐயா புடுங்க யார நீலவானில் நீ வாழ்வதற்கு ஒரு வீடு கட்டி தரவா.
ஓஹோ.
நீலவானில் உன் கால் நடந்தால் விண்மீன்கள் முத்துமோ தலைவா. போற கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய், மேலுதட்டை கீழுதட்டை அசைக்கிறாய், பூவனத்தை பூவனத்தை கொய்து போகிறாய், பெண்ணினத்தை பெண்ணினத்தை ரசிக்கிறாய். கனவுகள் வருதே கனவுகள் வருதே காதலியே உன்னை தழுவிட துள்ளி துளியாய் மழை துளியாய் இதயத்தை இதயத்தை நினைத்து பார்வையிலே பார்வையிலே ஒரு வேளையில் நிகழ்த்தி விட்டாய். கண்ணக்குள்ளியழகி இவன் கருமுதல் முடியழகி, கண்ணக்குள்ளியழகி இவன் கருமுதல் முடியழகி, குங்கும நிறத்தழகி நல்ல குணமான பேச்சழகி, ஆள மயக்கிறக அழகா இருக்கிறாக போதா சிரிக்கிறா முறைக்கிறா, ஆள மயக்கிறக அழகா இருக்கிறாக போதா சிரிக்கிறாக முறைக்கிறா.
கண்ணே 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 குள்ளியழகி
இவன் கருமுதல் முடியழகி.
ஆடிக்குட்டி ஆளுலகி அழகன் தாண்டி அரும்பு மீச காரன் தாண்டி, அடிக்குட்டி ஆளுலகி அழகன் தாண்டி அரும்பு மீச காரன் தாண்டி, ஆடிக்குட்டி ஆளுலகி அழகன் தாண்டி அரும்பு மீச காரன் தாண்டி. ஆடாம ரெண்டு பேரும் குறும்பிக்கதும் செஞ்சீங்கன்னா, ஆடாம ரெண்டு பேரும் குறும்பிக்கதும் செஞ்சீங்கன்னா உங்களை கொண்டு போவோம் காட்டுப்பட்டி கருவ காட்டுப்பட்டி.
எதுக்கு எதுக்கு?
நூறு நாள் விலைக்கு.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஆமா அம்புட்டு ரெண்டு பேத்துக்கு அட்டையை வாங்கி கொடுத்து
கொண்டு போய் கொண்டு போய் நான் சொல்லவா?
கொண்டு போய்
என்ன சொல்ல போறீங்க?
கொண்டு போய் என்ன பண்ணுவோம் தெரியுமா?
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்த பொட்டு மேடையும், சந்தன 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 பொட்டுமே வச்சுக்க, சாந்த பொட்டு மேடையும் வச்சுக்க, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்த பொட்டு மேடையும் வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க வீராயி, அடியே குங்கும பொட்டுமே வச்சுக்க வீராயி, நாம கோயிலுக்கு போவோம் அடி வீராயி, வீராயி கோயிலுக்கு போவோம் அடி வீராயி, வீராயி வீராயி.
ஆமா
பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர. எஸ் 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 ஆமா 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 ஆமா. பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர. வழியில குடிச்ச குடிச்ச தௌசண்ட் பேர.
எதுக்கு அப்புறம் எதுக்கு அப்புறம் குத்துற?
பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர. வழியில குடிச்ச நடி டென் தௌசண்ட் பேர.
ஓஹோ,
உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும், உங்களோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தை ஸ்டமக்கில பிறக்கணும், என்னோட குழந்தை வயித்துல பிறக்கணும்.
இங்கிலீஷ்.
நான் கடலு மேல மிதக்கிறேன், நீங்க ஆகாசத்தில பறக்கிறேன். பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர வழியில குடிச்ச நடி தௌசண்ட் பேரு. பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர வழியில குடிச்ச நடி தௌசண்ட் பேரு. உன்னோட என்னோட உலகத்தை மறக்க மறக்கணும், உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்க மறக்கணும். என்னோட குழந்தை ஸ்டமக்கில பிறக்கணும், என்னோட குழந்தை வயித்துல பிறக்கணும். நான் கடலு மேல மிதக்கிறேன், ஆகாச ஆகாசத்தில நீ கடலு மேல மிதக்கிறேன், ஆகாசத்தில பறக்கிறேன். பச்சை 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 குத்தி உன்னோட பேர வழியில வழியில நடி தௌசண்ட் தௌசண்ட். ஓடியா ஓடியா. ஆமா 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 ஆமா. அடி தெற்கு தெருவினில தேர் வீதியிலே.
அடிக்குட்டி தெக்கி தெருவினில தேரோடு வீதியில அடி தேங்காய் குலைய நெஞ்சு மாறான கண்ணா தானே. அடி தேங்காய் குலைய நெஞ்சு மாறான கண்ணா தானே. வந்த சனமெல்லாம் அங்கே நிக்கிதா. அடியா வந்த சனமெல்லாம் அங்கே நிக்கிதா. அடிய புள்ள தொட்டாக்கா பத்திக்கிடுமா. ரோட்டோர வீட்டுக்காரி ரோட்டோர வீட்டுக்காரி வெள்ளை கலர் சேலைக்காரி ரோட்டோர வீட்டுக்காரி வெள்ளை கலர் சேலைக்காரி நிக்கட்டுமா நிக்கட்டுமா போகட்டுமா முறைச்சு நிக்க முறை பொண்ணு தொட்டாக்க அடியா தொட்டாக்கா பத்திக்கிடுமா. அடிய புள்ள பேசினாக்க தப்பா போகுமா. தொட்டாக்கா பத்திக்கிடுமா. அடிய புள்ள பேசினாக்க தப்பா போகுமா.